சங்கீதம் ஐம்பத்தி என்னும் சங்கீதம் தேவனே என் ஜபத்தை கேட்டருளும் என் விண்ணப்பத்திற்கு மறைந்திராதேயும் எனக்கு செவி கொடுத்து உத்தரவு செய்யும் சத்துருவனுடைய கூக்குரலின் நிமித்தமும் துன்மார்க்கர் செய்யும் இடுக்கணின் நிமித்தமும் என் தியானத்தில் முறையிடுகிறேன் அவர்கள் என் பழிசாட்டி குரோதம் கொண்டு என்னை பகைக்கிறார்கள் என் இருதயம் எனக்குள் வியாகலப்படுகிறது என் என்மேல் விழுந்தது பயமும் நடுக்கமும் என்னை பிடித்தது அருக்களிப்பு என்னை மூடிற்று அப்பொழுது நான் ஆ எனக்கு புறாவை போல் சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இலைப்பாருவேன் நான் தூரத்தில் அலைந்து திரிந்து வனாந்தரத்தில் தங்கியிருப்பேன் பெருங்காற்றுக்கும் புசலுக்கும் தப்ப தீவிரித்துக் கொள்வேன் என்றேன் ஆண்டவரே அவர்களை அழித்து அவர்கள் பிரிந்து கொடுமையையும் சண்டையையும் நகரத்திலே கண்டேன் அவைகள் இரவும் பகலும் அதன் மதில்கள் மேல் சுற்றித் திரிகிறது அக்கிரமும் வாதையும் அதன் நடுவில் இருக்கிறது கேடுபாடுகள் அதன் நடுவில் இருக்கிறது கொடுமையும் கவடும் அதன் வீதியை விட்டு விலகி போகிறதில்லை என்னை நிந்தித்தவன் சத்ரு அல்ல இருந்தால் சகிப்பேன் எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன் எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன் நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோட தேவாலயத்துக்கு போனோம் மரணம் அவர்களை தொடர்ந்து பிடிப்பதாக அவர்கள் உயிரோடே பாதாளத்தில் இறங்குவார்களாக அவர்கள் வாசஸ்தலங்களிலும் அவர்கள் உள்ளத்திலும் பொல்லாங்க இருக்கிறது நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன் கர்த்தர் என்னை இரட்சிப்பார் அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன் அவர் என் சத்தத்தை கேட்பார் திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள் அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டு ஆதி முதலாய் வீற்றிருக்கிற தேவன் கேட்டு அவர்களுக்கு பதிலளிப்பார் அவர்களுக்கு மாறுதல்கள் நேரிடாததினால் அவர்கள் தேவனுக்கு பயப்படாமற் போகிறார்கள் அவன் தன்னோடே சமாதானமாய் இருந்தவர்களுக்கு விரோதமாய் தன் கையை நீட்டி தன் உடன்படிக்கையை மீறி நடந்தான் அவன் வாயின் சொற்கள் வெண்ணையைப் போல மெதுவானவைகள் அவன் இருதயமோ யுத்தம் அவன் வார்த்தைகள் எண்ணெயிலும் மிருதுவானவைகள் ஆனாலும் அவைகள் உருவின பட்டயங்கள் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு அவர் ார் நீதி தள்ளாடப்பட்டார் தேவனே நீர் அவர்களை அழிவின் குழியில் இறங்க பண்ணுவீர் இரத்த பிரியரும் சூதுள்ள மனுஷரும் தங்கள் ஆயுளின் நாட்களில் பாதி வரையிலாகிலும் பிழைத்திருக்க மாட்டார்கள் நானோ உமை நம்பியிருக்கிறேன் ஆமீன்